தாய்க்குளங்கிட்ட சொல்கிறதான், என்னைக்கு இந்த உரல், இந்த ஆட்டு உரல், உரல் நம்ம வீட்டை விட்டு வெளியே போச்சோ, இந்த உடல் மருத்துவமனைக்கு போயிடுச்சு. அப்படி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யும் போது இந்த வியர்வை வெளியே வந்துச்சு சார். வியர்வையை சேமிக்கிறவன் வியாதியை சேமிக்கிறான். எங்கள் தாத்தா சொல்லுவார், டேய் சாப்பாடில் என்ன சேர்க்காத, ரொம்ப ஆயில் சேர்க்கக்கூடாது. சாப்பாடில் எந்த அளவுக்கு ஆயில் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆயில் கம்மியாக போயிரும்வார். பரவாயில்ல, ஒரு ஒரு பாண்டுக்கும் கை தட்டுறீங்க. எதுக்காக தட்டுறீங்கன்னா, தட்டாட்டி வைவானையா வினோட பெரிய இமிசையா சொல்லி சொல்லிட்டு நம்மளவே குறுகுறுன்னு பார்க்குறானே. நம்ம ஊரில் 2-3 இடம் இருக்குது. நல்லா சிரிக்கிறவர் சிரிக்காத ஆள் பக்கத்தில் உட்காரக்கூடாது, பெரும் கொடுமையாக போயிடும். 1.5 மணி நேரத்துக்கு நம்மளை வாயை வாயை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ரொம்ப சவுண்டாச்சுன்னா வாய்க்குள்ளே உட்காந்து கூட பார்த்துக்கிட்டு இருப்பேன். இது ஒன்று. சினிமா தேட்டரில் ஏற்கனவே அந்த படத்தை பார்த்த பக்கத்தில் உட்காரக்கூடாது. படம் 1.75 மணி நேரம் தான். நம்ம படத்தில் பக்கத்தில் பார்த்தவே, ஏற்கனவே பார்த்தவே 4.25 மணி நேரம் ஓட்டுவேன் அந்த படத்தை. நே எழுத்து போட போகிறேன், எழுத்து போட போகிறேன், இங்கே வரப்போகிறேன் வரப்போகிறேன், சுட போகிறேன், இருடா ஐயோ அவன் வரங்குள்ளி ஒவ்வொரு நிமிஷமும் இறக்குள் நடுங்குற அவன் பக்கத்தில் உட்கார். எல்லா சீனும் சொல்லிக்கிட்டே இருப்பா சார். கும்கி படம் படம் போட்டவனே என் பக்கத்தில் இருப்பேன், இந்த ஆணை செத்து போயிருமினே அப்படின்னா 15 பேர் எந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. நீ உட்காந்து என்ன செய்ய போகிறோம்? சுவாரஸ்யத்துக்கு எடுப்பா சார். ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு மனசு விட்டு சொல்கிறேன், இந்த ராணிப்பேட்டை புத்தக திருவிழாவில் உட்காந்துருக்க எல்லாரும் முகந்து பார்க்குற ஒரே மாதிரி முகம், சிரித்த முகம், ஒரு கள்ளங்கவடம் இல்லை. சொல்லும் போதே ஒரு ஆள் எந்திரிப்பார். ஏன்னா அவருக்கு கடைசி பஸ்ஸு 8:15க்கு. இப்போ போனால் தான் அவர் போக முடியும். ஏன்னா அந்த பஸ்ஸில் போனால் தான் அவர் டிக்கெட் எடுக்காமல் போக முடியும். மித்த பஸ்ஸில் கொஞ்சம் நெருக்கடியாக கேட்பாங்க, அதனால இந்த இதில் போகிறார். போனோடனே தூங்குற மாதிரி நடிப்பார், கண்டக்டர் பக்கத்தில் வரமாட்டார். இதெல்லாம் சில நுணுக்கங்கள் தானே. அதுக்காக நன்றியா, பார்த்து போயிட்டு வாங்க. ஏன் சிரிச்ச மாணிக்க போகிறாருன்னா அவருக்கு கூட்டத்தில் புது செருப்பு கிடச்சிருக்குன்னு அர்த்தம். ஐயா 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 பார்த்து போயிட்டு வாங்கய்யா. அவங்க அவங்க சந்தோஷம். ஆனால் வீட்டில் போய் பார்ப்பார், 2 வலது காலாக போச்சேன்னு வருத்தப்படுவார். அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு நல்ல மகிழ்ச்சியாக போகிறார். அதாவது அவங்கெல்லாம் வந்து வர்றது ஆசீர்வாதம் சார். எனக்கு ஆசீர்வாதம், உட்காந்து கேட்டு போகிறது ஒரு ஆசீர்வாதம். எல்லாராலும் முடியுமா? நான் மேடைக்கு மேடைக்கு சொல்லுவேன், அதிகமாக சிரிப்புக்கு நேரம் ஒதுக்குறவன் டாக்டருக்கு நேரம் ஒதுக்க தேவையில்லை. ஏன்னா ஒருத்தன் டாக்டர் போய் உட்காந்தோடனே டாக்டர்ண்டா எதுவும் பேசக்கூடாது. கையை தூக்குங்க, மோதிரம் புதுசா கீழே இறக்குங்க, காலை நீட்டுங்க, செருப்பு இடிக்குது உள்ளே மடக்குங்க. சாணியில் மிச்சிட்டு வந்தீங்களா? ஆ காட்டுங்க, பல்ல விளக்குங்க, வாயை மூடுங்க, மூக்கை காட்டுங்க, முடியை வெட்டுங்க. ஏன்னா அவன் மூக்கு முடிக்கும் டை அடிச்சிருக்கான், கொஞ்சம் வசதியான ஆள் போல். இருமுங்க, தும்முங்க, சட்டையை கலத்துங்க, உதறுங்க, மூச்சு விடுங்க, பேச்சு விடுங்க, மூச்சை ஒரே தான் விடுங்க. டாக்டர் 47 நிமிஷம் ஆச்சு. அப்புறமேல் டாக்டர் கேட்குறார் பக்கத்தில் போய், என்ன செய்யுது? அவன் சொன்னேன், என் மூணாவது பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை கொடுக்க வந்தேன் சார் அப்படின்னு. ஓ, முதலே சொல்ல வேண்டியானியா, நீ முதலே கேட்க வேண்டியானியா? மூக்க நட்டு நாக்கு நட்டுண்டு ஒரே தான் நீட்டிக்கிட்டே போயிட்டேன் முக்கால் மணி நேரம். பத்திரிக்கை நான் 10 வீட்டில் நீட்டிட்டு போனையா அப்படி தேவையா சார் இது? சார், நீங்கள் சிபி சக்கரவர்த்தி மாதிரி புறாவுக்காக தன் சதையை கொடுத்தார். பாரி ஓரி மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. அவ்வளவுலாம் நம்ம செய்வேனா சார்? கஷ்டப்படுற ஒருத்தனுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை உங்கள் நாவிலிருந்து கொடுத்தாலே அதுவே பெரிய உதவி. இன்னைக்கு உள்ள சூழல் அதை செய்கிறதே கிடையாது. நான் வந்து அசத்தப்பயார் கலக்கப்பயார் நிகழ்ச்சியில் தொடர்ச்சி அந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, சோசியல் மீடியா இல்லாதப்ப 250 வாரம் தொடர்ச்சியாக பேசினேன். நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த வாசிப்பு தான் சார். புத்தகங்களை ஓசி வாங்கி படித்து, குறிப்பு நூலகத்தில் குறிப்பு எடுத்து, அப்போல்லாம் புத்தகம் வாங்குறதுக்கான சூழல் இருக்காது. அப்போ இந்த இன்னைக்கு யூடியூப்பில் போட்டு இப்போ மதுரை முத்து காமெடின்னு போட்டால் ஒரு 2000 விஷயம் வரும். ஆனால் நாங்கள் பேசுகிறதுக்கு, எங்களுக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு, ஒரு தகவலை கேட்குறதுக்கு அப்போல்லாம் கிடையாது. அப்போ 250 வாரங்கள் தொடர்ச்சியாக பேசுகிறதுக்கு எனக்கு பெரிய உதவியாக இருந்தது இந்த புத்தகம் என்பதால் எனக்கு புத்தகமும் புன்னகையும் பார்த்தீங்களா. இது மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கு அது பெரிய உயிர் நாடியாக அற்புதமான விஷயமா இருக்கும். பேருக்கு அவனுக்கு சம்மந்தமே இருக்கா சார். சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பான், அவன் பேர் சாந்தின்னு வச்சிருப்பான். அப்புறம் உனக்கு எதுக்கு சாந்தி? பார்த்தீங்களா? சிரிச்சமாவே சோகமாகவே இருப்பான், பேர் சந்தோஷ்னு வச்சுருப்பாங்க. சந்தோஷுக்கும் பேருக்கு ஏதாவது இருக்கா? ஆச்சரியமாக இருக்கும். 10 பைசா அடுத்த ஆளுக்கு உதவி செய்ய மாட்டேன், டீ வாங்கி தர மாட்டேன், பேர் தர்மராஜ்னு வச்சுருப்பாங்க. நீ என்னத்தை தர்மம் பண்ணிட்ட? இப்படியெல்லாம் இருப்பாங்க. வீட்டுக்கு வந்திருக்காங்க, டீ கொடுக்குது ஒரு அம்மா, ஒத்த போட்டு டீ சிந்தாமல் கொண்டு வந்துச்சு. சிந்தாமல் வராளே, அவள் தான் சிந்தாமணி. ஏங்க சோபா இருக்குது, கட்டில் இருக்குது, ஏன் உட்காராமல் இருக்கா? அவள் அமராவதி, எதுலேயுமே அமர மாட்டா. அப்படி இப்படிலாம் பேர் பார்த்துருக்குறோம். ஆனால் ராணிப்பேட்டை பேருக்கேற்ற மாதிரி இந்த ராணியோடைய ஆட்சினாலாம் அது முன்னாடி படிக்கும்போது அந்த வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களாக இருந்துச்சு.
அது பெண் ஆதிக்கம் அப்படி இருக்கணும் சார். இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஆண்கள் இடஒதுக்கீடுலாம் கொடுத்தாச்சு, பெண்களுக்கு நிறைய இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம். உங்கள்கிட்ட நாங்கள் இடஒதுக்கீடு கேட்குற அந்த பீரவுள்ள 2 பேண்ட் செட்டை வைக்கிறதுக்கு இடம் கேட்குறோம், தரீங்களா? எல்லா ரேக்கில் நீங்கள் ட்ரெஸ்ஸை வச்சுட்டு அடியில் 2 வேட்டி வைக்கிறதுக்கு இடம். இந்த அம்மா மொதல் சேலை எடுக்கிறதுக்கு இந்த வேட்டியில் மிதித்து தான் ஏறும். எங்கள் நிலைமை யோசிச்சு பாருங்கள் சார். அதே போல் ஆறாம் திணை புத்தகத்தில் சிவராமன் டாக்டர் அவர்கள் அழகான விஷயத்தை நம்ம உணவு முறைகளை சொல்லியிருக்கார். இன்றைக்கி உள்ள குழந்தைகள், எங்கள் அம்மா 14 வயசில் குழந்தை பெற்றுட்டாங்க, 13 குழந்தை இது வரைக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்களா குழந்தை என்ன ஆகுதுன்னு சொல்லி ஆரோக்கியம் இல்லாமல் போச்சுன்னு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, கேளுங்க, உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான், தன்னுடைய ஒய்ஃபை கூப்பிட்டான், மனைவியை, இங்கே வாம்மா. என்னங்க உன்னைய கல்யாணம் பண்ணி 30 வருஷம் ஆச்சுமா, ஆனால் இன்னைக்கு தான் உன் சமையல் ஒரு மாற்றம் தெரியுது. என்ன சொல்கிறீங்க? முன்னெல்லாம் கருப்பு முடியாக கிடக்கும், இப்போ வெள்ளை முடியாக கிடக்குடி. அவ்வளோ. இப்படி தான் உணவு. ஏன்னா கல் தோசை சுட சொன்னால் தோசையவே கல் மாதிரி சுட்டா அவன் என்ன செய்வான்? நிறையா ஒரு காலத்தில் கிட்னி ஃபெயிலியர் ஆகி செத்தால பார்த்துருக்கோம், கிட்னியில் செத்தால். இன்றைக்கி ஒய்ப்பு வைக்கிற சட்னியில் செத்து எத்தனை பேர் இருக்கான் பார்த்தீங்களா? இந்த மேகமலை காட்டுக்குள்ளே வேலைக்கு போனோன்னா புலி கடிச்சு பிடிச்சி சார். புலி கடிச்சோன்னா பயந்து மரத்தில் ஏறி தப்பி குதிச்சு காம்பவுண்டில் போய் ஓடியான்ட்டான் வீட்டுக்கு. புலி கடிச்சும் பொழைச்சிட்டான். 8 மணிக்கு பொண்டாட்டி வச்ச புளிக்குழம்பு சாப்பிட்டு செத்து போயிட்டான். பார்த்துக்க. அந்த 5 பேருக்கு தான் நான் சொன்னது புரிஞ்சிருக்கு. சிலர் கைதட்டாட்டியும் பரவாயில்ல, தட்டுறால முறைச்சி முறைச்சி வேறு பார்க்குறீங்க. அங்கே ஒரு ஆள் தட்டுறாரு, சும்மா இரு, இப்போ இதை விட நான் பெரிய காமெடியெலாம் அடிப்பேன் அவர். சார் செம்ப சுருக்கமாக சொன்ன வேலை தான் சார். கடந்த காலம் என்பது உடைந்த பானை, பிரயோஜனம் இல்லை. வருங்காலம் என்பது மதில் மேல் பூனை. ஆனால் நிகழ்காலம் என்பதான் கையில் உள்ள வீணை. இந்த நிகழ்காலத்தில் ரசித்து பழகணும் சார். இந்த நேரம் அருமையான நேரம் என்று எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த நபர் நல்ல நண்பர் அப்படின்னு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த இடம் அருமையான இடம். இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒரு மனிதன் ரசித்து வாழ்ந்தால் மட்டும்தான் அவனுக்கு ஒவ்வொரு நாளும் பொன்னாளாக இருக்கும்.